செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 1000 கனஅடி உபரி நீர் திறப்பு. செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் 23 அடியை தாண்டி உள்ளதால் பாதுகாப்பு கருதி 5 கண் மதகு வழியாக 1000 கனஅடி உபரி நீர் திறப்பு. செம்பரம்பாக்கம் ஏரி 3645 மில்லியன் கனஅடியில் 3453 மில்லியன் கனஅடியாகவும் நீர்மட்டம் 24 அடியில் 23.30 அடியை எட்டியது. செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரி நீர் வெளியேற்றத்தால் குன்றத்தூர், காவனூர், சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம், திருநீர்மலை, வழுதியம்பேடு உள்ளிட்ட கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உயிர்களை அச்சுறுத்தும் வகையில் அந்தரத்தில் அங்கும் இங்கும் மிதந்த ராட்சசன். சென்னையில் தற்போது பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து ஓய்ந்துள்ளது. மேலும் இதனால் பல்வேறு பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த ஒரு நிலையில் தற்போது சென்னை ராயப்பேட்டை பகுதியில் அங்கு ஏதோ கட்டுமான பணி ஒன்று நடந்துள்ளது. அப்போது அந்தரத்தில் ஒரு ராட்சத கிரேன் ஒன்றும் இருந்துள்ளது. அங்கு மிகவும் பலமான காற்றடித்ததால் அந்த ராட்சத கிரேன் அங்கும் இங்கும் ஆடியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் உயிர்களையும் அச்சுறுத்தும் வகையில் உள்ளது. இந்த ஒரு காணொளி தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விமான நிலையத்தின் சீலிங்கை உடைத்து பீறிட்டு வந்த ராட்சத நீர், மின்விளக்கின் முனையில் அருவி போல் கொட்டும் மழை நீர். வீதியில் உறைந்த பயணிகள். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருது. இதன் காரணமா தமிழகத்துல இருக்கிற பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னைக்கு கனமழையிலிருந்து மிக கனமழை பெய்துட்டு வந்திருக்குது. இந்த நிலையில தான் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளான ஆலந்தூர், கிண்டி, மீனம்பாக்கம், சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவு மழை பெய்து வந்திருக்குது. இதனால சென்னை விமான நிலையத்தோட முதலாவது முனையத்துல பயணிகள் செல்லும் பகுதியில சோதனை செய்யும் இடத்துல அதிக கனமழையின் காரணமா மழை நீர் உள்ள புகுந்து அந்த மின்சார விளக்குகள் வழியா அருவி மாதிரி விமான நிலையத்துக்குள்ளேயே கொட்டிட்டு இருக்குது. இந்த ஒரு காட்சிகள் இப்ப வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.